அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் நீ ஒரு பிச்சைக்கார மாதிரி இருப்பேன்னு நினைச்சேன். பல வருஷத்துக்கு முன்னாடி கர்னலோட சோல்ஜர்ஸ எப்படி கொன்னாங்கிறதுக்கான பதில் தான் எனக்கு தெரியல.
ஒருவேளை அது என்னோட லக்கா இருந்திருக்கலாம்.
இல்ல, அதுவும் லக் இல்ல. ஹோகனை தோக்கடிக்க நீ பலசாலியா இருக்கணும். ஆனா நீ அவரை கொன்னுட்ட.
கண்டிப்பா இந்த வாட்டி அவனை நான் கொன்னுருவேன். அதுக்கப்புறமா நான் உன்னையும் கொல்லுவேன்.
என்ன கொன்னுடுவியா?
கண்டிப்பா.
இத நான் வால்நட்டை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
உனக்கு எப்படி தோணுதோ அப்படி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா கண்டிப்பா நான் உன்னை கொல்லுவேன்.
நாம இருக்கிற இந்த ரூம்ல நீ மட்டும்தான் சாக போற. அதோட நீ சாகும்போது அதை நான் ரசிச்சு பார்ப்பேன்.
அதையும் பார்க்கலாம்.
இப்படிதான் பேசுவேன்னு நினைச்சேன். நீ சாகிறதுக்கான நேரம் ரொம்ப சீக்கிரமா வந்துட்டு இருக்கு. அதனால சீக்கிரமாவே சந்திப்போம் ஹார்ட் ஷாட்.
இங்க நீ என்ன பண்ற?
நீ அப்ப என்னை தப்பிக்க விட்டுட்ட. அதுக்காக நான் உனக்கு உதவி செய்யணும்ல.
உண்மையா தானே உதவி பண்ற?
அதுல என்ன உனக்கு சந்தேகம்? ரெண்டு பேரும் ஒரே வயசுங்கிறதுனால ஒன்னா தான் இருக்கணும். அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற பலம் மைக். அதனால நான் உங்ககிட்ட கேட்குறேன், எதிர்த்து நிற்கிறதுக்கு தயாரா இருக்கியா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே செய்யலாம்.
ஆ. ஏ சீஃப், நீ கர்னலை பார்த்தியா? நான் அவர்கிட்ட பேசணும்.
அவர் கமெண்ட் சென்டர்ல தான் இருப்பாரு.
அது எங்க இருக்கு?
அங்கதான் சார் இருக்கு.
யாரும் இல்லைல்ல?
ஆமா, வா போலாம். ஹே காய்ஸ், லைட்டர் வச்சிருக்கீங்களா?
இல்ல, எங்க கிட்ட இல்ல.
ஹே, இதை எடுத்துட்டு போக மறந்துட்டு பாரு.
இந்த சத்தம் எங்க இருந்து வருது? அப்ப டான் இங்க வந்துட்டான். சீக்கிரம் வாங்க, போலாம் போலாம், கிளம்புங்க எல்லாரும்.
உனக்கு என்ன வேணும்?
நீதான் செத்துப்போ.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
இவன் தான் டேனை தப்பிக்க விட்டது.
அப்படின்னா இவனுக்கு ஒரு குண்டு பத்தாது.
அங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு?
டான் தப்பிச்சு போயிட்டான். என் கூட ஆட்களை கூட்டிட்டு போய் நான் அவன் எங்க இருக்கான்னு தேட போறேன். நீ உன் வேலையை செய்யறதுக்கான நேரம் வந்துருச்சு.
நீங்க உண்மையாதான் சொல்றீங்களா?
இன்னொரு வாட்டி இந்த கேள்வியை நீ கேட்டனா நான் உன்னை கொன்றுவேன்.
நீங்க கோவமா பேசினா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் சொல்றத மட்டும் போய் செய். சீக்கிரம் சீக்கிரம் போங்க.
ஆ, செமையா சுட்டானுங்கல்ல.
அது அவன் தான். சீக்கிரம் வாங்க.
இப்ப நம்ம சரியா எங்கதான் இருக்கோம்?
எனக்குமே தெரியல. இவன் எங்க போகணும்னு சொன்னாதானே நம்ம அங்க போறதுக்கு.
இங்க பாருங்க, நான் கரெக்டான லொகேஷனை கண்டுபிடிக்க தான் ட்ரை பண்றேன். உங்க ரெண்டு பேரால கண்டுபிடிக்க முடியும்னா அப்ப நீங்களே ட்ரை பண்ணுங்க.
ஆ இல்ல, அந்த வேலையை கண்டிப்பா உன்னால மட்டும்தான் பண்ண முடியும்.
ஆமா, எங்களால பண்ண முடியாது.
அதோ அவன் அங்க இருக்கான். சுடுங்க அவனை.
சரியா அவனை சுட்டுட்டியா?
என் குறி எப்பவும் தப்பாது.
அப்படின்னா வாங்க நம்ம போலாம்.
எங்களை சுற்றாதீங்க, எங்களை சுற்றாதீங்க.
ஹே, இது அவர்தான், மைக் டாண்டன் அவரே தான்.
நேர்ல பார்க்க நல்லா இருக்காரு. வாவ்.
என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமா, நீங்களாம் யாரு?
என்னோட பேர் ஸ்டீஃபன், இவன் பிராங்கி, அப்புறம் பின்னாடி இருக்கிறவ கேண்டிகேல்.
ஹாய்.
நீங்களாம் இங்க என்ன பண்றீங்க?
உங்களுக்கு நாங்க ஹெல்ப் பண்ண தான் வந்தோம்.
ஆமா, இந்த ஷோவை நாங்க இன்டர்நெட்ல பார்த்து ஹேக் பண்ணோம். இப்போ இந்த இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம்.
சரி, இப்ப நான் சொல்றதை கேளுங்க. உங்களை யாராவது கொலை பண்றதுக்கு முன்னாடி இங்க இருந்து தப்பிச்சு போயிடுங்க. இது ஒண்ணு கேம் கிடையாது.
ஆமா தெரியும், அதனால எங்க கூட கார்ல வந்துருங்க.
இது நல்ல ஐடியாவா தெரியல.
அவங்கள ஷூட் பண்ணுங்க, காரை போக விடாதீங்க.
சீக்கிரம் வந்து ஏறுங்க.
போ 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 போ.
நம்ம கூட இப்ப மைக் டாண்டன் கார்ல வர்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா, கண்டிப்பா இதை நம்ம யாரும் எதிர்பார்க்கவே இல்லை.
Hi sir.
அவன் வந்துட்டான், கீழே குனிங்க.